Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 24/2/2025 முதல் 2/3/2025 வரை மாசி மாதம் 12ஆம் நாள் டு மாசி 18 வரை ஜோதிட நேர நிகழ்ச்சி வெற்றிகரமாக எங்களுக்கு வழிநடத்த கொண்டிருக்கக்கூடிய vendhar TV நிர்வாகத்தினர்களுக்கும் SRM ரவியண்ணன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக பெரிய அளவுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுத்த நேயர்களுக்கும், இது உறுதுணையாக இருக்கக்கூடிய டைரக்டர் மற்றும் டெக்னீஷியன் அனைவர்களுக்கும் முதற்கண் நன்றி, வணக்கம். இந்த வாரம் 24/2/2025 முதல் 2/3/2025 மாசி 12லேருந்து மாசி 18 ஒவ்வொரு வாரமும் ஏதாவது அந்த காலத்துக்கு ஏற்றவாறு நிறைய விஷயங்கள் கேள்விகளாக கேட்கிறீர்கள். இந்த வாரத்தில் மிக முக்கியம் maha shivaratri. சிவன் shivaratri மாதத்தில் எல்லா மாதத்திலும் வரக்கூடிய shivaratri அவ்வளோ விசேஷம். பெருமாளுக்கு ஏகாதசி என்பது மிக முக்கியம். அதில் வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு அவ்வளோ விஷயம். சிவனுக்கு maha shivaratri. எல்லா ஐஸ்வர்யம் எந்த நாளிலும் சாமி கும்பிடலனாலும் மகா சிவராத்திரியில் போயிட்டு 4 கால பூஜையில் எங்கேயாவது ஒரு கால பூஜையிலையாவது உட்காந்துருங்க, கண்டிப்பாக பலன் உண்டு. எங்கேயாவது தொலைவில் நமக்கு கண்ணுக்கு முன்னாடியெல்லாம் எல்லாரும் மறைக்கிட்டோம். அந்த சிவன் இடத்துல நந்தி பக்கத்தில் இல்லை வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல திண்ணை இருக்கும்ல, அந்த திண்ணையில் உட்காருங்க. சிவன் கோயில், கபாலீஸ்வரர் கோயிலெல்லாம் 1,00,000 பேர் இருப்பாங்க. கோயிலுக்குள்ளேயே 50,000 பேர் இருப்பாங்க. குளம் வாசல் அங்கெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் கணக்கு போட்டால் 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம், சில டைமில் 4 லட்சம் பேர் இருப்பாங்க. எங்கேருந்து பார்க்குறது? ஆனால் நீங்கள் வந்து அந்த கோயிலுக்குள்ளே ஒரு மூலையில் எங்கே உட்கார்ந்தாலும் உள்ளே இருக்கிற சிவன் உங்களை பார்ப்பாராம். எப்படி சொல்கிறாங்க பாரு. திருவண்ணாமலையில் அந்த ஏரியாவில் அந்த மலையை சுற்றி எங்கே உட்கார்ந்தாலுமே சிவன் ஆசீர்வாதம் கிடைக்கும். சிவனுக்கு தெரியுமா யார் பக்தர்கள், யார் சிவனடியார் என்று. அவனே நாடி வர்றது தான் சிவன் கடாட்சம். இந்த சிவராத்திரி முடியவே இல்லை, உடம்பு சரியில்லை, தவிர்க்க முடியாத வெளியில் வர முடியல, பரவாயில்ல.
இந்த சிவராத்திரியில் வந்து அதாவது ஆக்சுவலாக 26ஆம் தேதி புதன்கிழமை 26/2/2025 அன்னைக்கு உட்கார்ந்து ஒரே ஒரு அகல் தீபம் நல்ல நிலை ஏற்றிட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு இருந்தால் போதும். யூடியூப்பில் தான் இப்போ எல்லா சிவன் பாட்டும் வருது. ஏதாவது ஒரு மந்திரங்கள், இந்திராட்சி கவசம், கோளர் பதிகம், சிவஸ்துதி, ஏதாவது ஒன்று, இல்லைன்னா சாண்டிங் மந்திரம் போட்டுட்டு அப்படியே ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்கும். அன்றைக்கி தான் நம்ம ஆளுங்க சிவராத்திரி எங்கெங்கே கொண்டாடுறாங்களோ அதான் பார்ப்பீங்க டிவியில். எதுக்கு? இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு சுற்றி சுற்றி நம்ம இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் எங்கே இருந்தாலும் ஒரு சிவன் கோயில் இருக்கும். ஃபாரினில் இருக்கவங்க வேணும்னா பார்த்துக்கிட்டோம். அதுலேயும் இப்போ ஃபாரினில் கூட எல்லோரும் சிவராத்திரிக்கு எல்லா கோயிலுக்கும் வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. சிவன் கோயிலுக்கு போங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா யார் வீட்லேயாவது சிவ பூஜை நடக்குதுன்னா அவங்க கூப்பிட்டாங்கன்னா போயிடும். கௌரவமே கிடையாது சிவனில். எப்படி ஐயப்பா வந்து அன்னதான பிரியர் மாதிரி சிவனும் அன்னதான பிரியர், அபிஷேக பிரியர். அந்த சிவராத்திரியில் அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. பால் வாங்கி கொடுக்கறது, தேன் வாங்கி கொடுக்கறது, எது வேணுமோ உங்கள் வசதி. கரும்பு சாரெல்லாம் கூட அவ்வளோ விசேஷம். அரிசி மாவு அவ்வளோ விசேஷமாக. அன்னதானத்துக்கு அரிசி பருப்பு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. ஒரு காய்கறி வாங்கி கொடுங்க. எதுவுமே முடியல கருவேப்பிலையாவது வாங்கி கொடுங்க. அதெல்லாம் நம்ம வசதி தான். ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க, 10 லட்ச ரூபாயில் யாராவது தானம் பண்ணுறோம், நம்ம 10 ரூபாய் தானம் போதும். நம்ம பேக்கெட்டில் இருக்கிறது தானே ஐயா நம்ம தானம் பண்ண முடியும், திருடின தானம் பண்ண முடியும். அந்த சிவராத்திரியில் வந்து ரொம்ப விசேஷம். தயவுசெய்து சிவன் கோயிலுக்கு போங்க. முடியாதவர்களை பற்றி நான் சொல்லலை. கால் அடிபட்டிருக்கு செல்வி, உடம்பு சரியில்லை, ஃபீவராக இருக்குது, டாக்டர் அட்வைஸு, சர்ஜரி முடிஞ்சிருக்கு, நான் போக முடியல, இவங்களெல்லாம் எப்படி போக முடியும்? அதெல்லாம் வேண்டாம். அடுத்த சிவராத்திரிக்கு வந்து நான் சந்தோஷமாக உன் கோயிலுக்கு வரேன், இந்த சிவராத்திரி நீங்கள் என்னை தேடி வாங்கன்னு சிவனுக்கு சொல்லு, உத்தரவு போடு. உங்கள் கையால் தொட்டு ஏதாவது ஒரு அபிஷேக பொருளோ அல்லது பூவோ புஷ்பமோ ஏதாவது ஒன்று, சந்தனமோ விபூதியோ, எவ்வளோ இருக்குது லிஸ்ட்டு.
கூகுளில் அபிஷேக பொருள் சிவனுக்கு பிடித்ததுன்னு போட்டிங்கன்னா ஒரு லிஸ்ட்டு வந்துடும். வாசனை திரவியங்கள்லேருந்து எல்லாம் வரும். எண்ணெய், நெய், அதுபோல் ஏதாவது ஒரு பொருள் கொடுத்துருங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்தசி திதியை மாத சிவராத்திரி என்று கொண்டாடப்படுவதைப் போல் மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்தசி திதி மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். இதுதான் விசேஷம். புரியுதுங்களா? சூரிய உதய நேரத்தில் அமாவாசைக்கு முன்னாடி வர்ற சதுர்தசி, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆமாம், 2 சதுர்தசி உண்டு. புரியுதா? உடனே அதுக்கு ஒன்று போடுவீங்க. எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று போட்டுக்கினே இருக்கிறது தான். விளக்கம் சொல்லியே வீணாக போகும். ஆனால் நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. உங்களுக்கு புரியணுன்றதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. சூரிய உதய நேரத்தில் இருக்கும் திதியை அன்ற நாளுக்காக திதியாக பார்த்தால் பிப்ரவரி 27ஆம் தேதி தான் மகா சிவராத்திரி நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் உண்மை. ஆனால் அந்த அபிஷேகம் இரவெல்லாம் பண்ணணும் இல்லையா? அப்படி கணக்கில் கொள்றச்ச பிப்ரவரி 26ஆம் காலை 10:18லேருந்து பிப்ரவரி 28 காலை 9:01 வரை சதுர்தசி திதி உள்ளது. அப்புறம் புரியுதா? நமக்கு முதல் நாள்லேருந்து இருக்குது. மகா சிவராத்திரி வழிபாடு இரவு நேரத்தில் நடைபெறும் என்பதனால் பிப்ரவரி 26ஆம் தேதி இரவு வழிபாடு செய்வது தான் உத்தமம். இதில் எதுவும் கன்ஃபியூஸ் இல்லை. நாளைக்கு ஏதாவது சொல்வீங்களேன்னு தான் சொன்னேன். ஸோ 26ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி காலையில் 9 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் ஜம்முன்னு 26ஆம் தேதி பூஜை ஆரம்பிச்சிருங்க. 6 மணிலேருந்து சிலர் அபிஷேகம் ஆரம்பிப்பாங்க. ஈவினிங் 7 மணி 7:30லேருந்து பண்ணுவாங்க. அது வந்து அந்தந்த கோயிலுடைய நடைமுறை. ஒரு ஒரு கால பூஜை 4 காலத்துக்கு. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு, சிலர் 4 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ஒரே கோயிலிருந்து கூட 4 கால பூஜை பார்க்கலாம். இல்லை எல்லா சிவனடியார்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து 5 கோயில், 7 கோயில், 9 கோயில், 11 கோயில், சிலர்லாம் 108 கோயிலெலாம் போகிறவங்களாம் உண்டு. அவங்களுக்கு தெரியும், அது காஞ்சிபுரத்துலலாம் அந்த பழக்கம் உண்டு. அம்பத்தூர் கோயிலெலாம் போவாங்க. எங்கே போனாலும் சிவன் தான். எந்த இடத்துல சுற்றினாலும் சிவன் தான். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னு தான் தெய்வம். அதனால் மன லயிச்சு எங்கே வேணுமா இருங்க. ஐயோ 5 பார்த்ததுனால அதிகமாக கிடைக்காது, 7 லிங்கம் பார்த்தனால கிடைக்காது. வீட்டுக்குள்ளேயே தீபம் ஏற்றினாலும் தப்பில்லை. ஒரு அகல் விளக்காவது ஏற்றணுன்றது தான் சிவராத்திரியில் ஒரு அனுகூலம். புரியுதா?
சந்தோஷமாக போங்க. நிறைய விஐபிஸ் எல்லாம் ஃப்ரண்ட்டில் இருப்பாங்க, அதெல்லாம் பரவாயில்ல. நம்மளும் முடிஞ்சால் பாருங்கள். கடைகளே தொலைவில் இருந்து பார்த்துட்டு உள்ளே எரிகிற தீபத்தை பார்த்துட்டு லிங்கம் தெரியுதா, அபிஷேகம் ஏதாவது பொருள் போடுறாங்களா, அப்படியே மனசார வாந்தி சிவாய நமக்கு தான். ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாயனாவே போதும். இல்லைன்னா திருஞான சம்பந்தர்து என்னது கோளர் பதிகம், வேயிரு தோளில் பங்கன் விடுமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படியே கோயிலில் புக்கை வச்சு படிங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க. ஃபோன்லலாம் ஃபோன் வந்தால் எடுத்து அம்மா இட்லி பண்ணி வையெல்லாம் சொல்லாதீங்க. ஃபோனை சைலண்ட் மோடில் போட்டு திவ்யமாக படிங்க, மனசால படிங்க. கோயிலில் ஒரு முறை படித்தா எவ்வளோ 1008 முறைக்கு சமமாக. புரியுதா? ஓம் நமச்சிவாய ஒரு முறை சொன்னால் 1008 முறைக்கு சொன்ன சமமாக. அந்த சிவராத்திரிக்கு அவ்வளோ விசேஷம். ஏதோ சினிமாக்கு, அந்த படத்துக்கு, இந்த படத்துக்கு, கிரிக்கெட்டுக்கெல்லாம் முழிக்கிறோம். மகா சிவராத்திரிக்கு முழிக்கக்கூடாதா? அதுக்காக 4 படம் பார்த்து முழிக்கிறதெல்லாம் வேணாம் ஐயா. சிவனை நினைச்சே பண்ணு. எதுவுமே இல்லை, சிவமந்திரத்தை போட்டு, அதுக்காக இளையராஜா சினிமா பாட்டு போட்டு கேட்கக்கூடாது. சிவமந்திரங்களை போட்டுருக்கு. போட்டுட்டு ஒரு சேரில் உட்காந்துக்கினே கூட லயிச்சு போங்க. அப்படியே தூங்கினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. எப்படியா இருந்தாலும் ஒரு முழிப்பு வரும். அந்த முழிப்பு உங்களை அதை நிற்க வைக்கும். கஷ்டப்படாதீங்க எதுக்குமே. பிரார்த்தனை செய்வதற்கும் சாமி கும்பிடுவதற்கும் கஷ்டப்படக்கூடாது. சந்தோஷமாக லயித்து செய்யணும். செஞ்சு பாருங்க. முடிந்தவரை சிவநாமங்கள் உச்சரிப்பது. திருமணமான பெண்களுக்கு மகா சிவராத்திரி என்று வழிபாட்டினால் கணவருக்கு பல விதத்தில் நல்லது கிடைக்கும். உங்களுக்கு நல்லது, கணவனுக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, பிள்ளைகளுக்கு நல்லது, தாய் தந்தையருக்கு நல்லது. திருமணம் ஆகவாமல் ரொம்ப நாள் கஷ்டப்படுற பெண்கள் இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரிக்கு பூஜையில் போய் அபிஷேகத்தில் கலந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. சூப்பராக கண்டிப்பாக அடுத்த சிவராத்திரியில் ஜம்முன்னு புருஷனோட போய் உட்காந்துருவீங்க. ஆம்பளைங்களுக்கு மனைவியோடு போய் உட்காந்துருவீங்க. சிவனுக்கு அபிஷேகம் செய்வதும் வில்வேலை, எதுவுமே முடியல, ஒரே ஒரு வில்வேலை வாங்கி கொடுங்க. அவ்வளோ விசேஷமாக பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதனால் சிவனை அருளை பெற முடியும். எல்லா பொருள்களுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. விபூதி வாங்கி கொடுத்தாலும் சரி, மஞ்சள் வாங்கி கொடுத்தாலும் சரி, தேன் வாங்கி கொடுத்தாலும் சரி, பால் வாங்கி கொடுத்தாலும் சரி, தயிர் வாங்கி கொடுத்தாலும் சரி, விபூதி வாங்கி கொடுத்தாலும் சரி, சந்தனம் வாங்கி கொடுத்தாலும் சரி, எல்லாத்துக்கும் விசேஷமாக. சிவராத்திரி என்றால் சிவனுக்கு மிகவும் பிடித்த மங்களகரமான இரவு என்று பொருள். மகா சிவராத்திரி இரவு என்பது ஆன்மீக சத்தியங்களில் ஆன்மீக சாத்தியங்கள் நிறைந்த இரவா. மகா சிவராத்திரி தினத்தில் வீட்டிலிருந்து வழிபடுவதை விட, அதாவது முடியாதவர்களுக்கு வீட்டில் இருக்கலாம், முடிந்தவர்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு எட்டி பார்த்துட்டு வருவது விசேஷமாக. ஆலயம் சென்று இரவில் நடக்கும் நாலு கால பூஜையில் கலந்து கொண்டு வழிபட்டால் மன திருப்தி, ஆன்மீக ரீதி சந்தோஷம், கஷ்டங்கள் போய் சங்கடங்கள் போய் அனுகூலமான அளவு நன்மைகள் கிடைக்குமா. காசியில் வீடு கிடைத்த பேரானந்தம் கிடைக்குமா. காசியில் வீடே கிடைச்சது சிவராத்திரி கும்பிடுறதுனால கிடைக்கும். யோக மரபை தோற்றுவித்த ஆதிகுரு சிவபகவான், யாரா? ஆதிகுருவான் சிவபகவான், சிவபெருமான் சொல்கிறோம்ல, அவர் தான் சிவபகவான். மகா சிவராத்திரி என்று ஒவ்வொரு கோயிலாக செல்ல முடியவில்லை என்றாலும் ஒரே கோயிலிலிருந்து வழிபடுவதனால் ஒரு குறையும் இல்லையா, அதுவும் விசேஷமாக. நீங்கள் போனாலும் தப்பு கிடையாது, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். யாத்திரை பண்ணுவது சென்னையிலேயே எவ்வளோ பேர் பார்த்துருக்குறேன், எல்லா கோயிலுங்களுக்கும் சுற்றுவாங்க. நிறைய பேர் சைக்கிளில் சுற்றுறவங்களாம் இருக்காங்க, நடந்து போகிறவங்களாம் இருக்காங்க. எப்படி முடியுதோ முடிஞ்ச பாருங்க. உடம்பை வருத்திக்குன்னு தெய்வ பக்தி வேண்டாம். அதோட சிவாலயங்களில் சுத்தம் செய்கிறது, பெருக்கிறது, கழுவி விடுறது, தொடச்சி விடுறது, அன்னதானம் பண்ணுற சமயத்தில் போய் அவங்க உதவி செய்வது, எச்சலிகளை எழுப்பதெல்லாம் பெரிய விசேஷமாக. அதே போல் நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக நான் இந்த கோயிலுக்கு இவ்வளோ பண்ணியிருந்தாலும் அங்கே நடக்கக்கூடிய அன்னதானத்தில் கையேந்தி நம்ம வாங்கி சாப்பிடுவது சிவனுக்கு பிடிக்குமா? புரியுதா? அந்த சிவனுடைய பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த உணவில் உப்பு இல்லை சுப்பு இல்லைன்னுலாம் பேசக்கூடாது. அது பிரசாதம், தெய்வம் உங்களுக்கு கொடுத்துருக்குது. வேஸ்ட்டு செய்யாமல் சாப்பிடணும். கொஞ்சோண்டு எங்கேயாவது புல்வெளியில் எதுலையாவது எறும்புகளுக்கு போடணுமா, அதெல்லாம் ரொம்ப நல்லதான். புரியுதா? எதையும் வீணடிக்காமல் சாப்பிடுவது தான் பிரசாதம். ஸோ ஏதாவது மனக்குறைகள் இருக்கிறவங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, ஏதாவது வருத்தத்தில் இருக்கவங்களுக்கு 26ஆம் தேதி வந்திருக்கு இந்த மகா சிவராத்திரி. அன்னைக்கு மற்ற பெரிய பெரிய கார்ப்பரேட் அவங்க பண்ணுறதெல்லாம் வேறு, நமக்கு இங்கேயே இருக்காரு, தெருவுலேயே இருக்காரு, நம்ம தெருவுலேயே இருக்காரு சிவன். போய் சந்தோஷமாக பண்ணுங்க. கோயிலுக்கு உழவார பணி, திருப்பணி ஏதாவது பண்ணுங்க. ஒரு ஆத்ம ரீதியாக சிவனடியாக மாறுங்க. சிவனின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுங்க. வாழ்த்துக்கள்.